ஹலோ மக்களே, நைட்டோட நைட்டாக ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வெளிவந்திருக்கு. குறிப்பாக நம்ம திவ்யா அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் என்னதான் நடந்தது அப்படிங்கிறது சுத்தமாக தெரியவே இல்லை. ஏன்னா லைவ் வந்து அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள், அதுக்கப்புறம் கனி அவர்கள், அரோரா அவர்கள்லாம் சில விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது ட்ரூத்தா இல்லை ட்ரூத் இல்லையா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து லைவ் வந்து கட் ஆயிருக்கும். ஸோ ஏன் கட் ஆயிருக்கும் அப்படின்றது ரீசன் வந்து நமக்கு வந்து பெருசாக வந்து தெரியல. பட் இதுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாக்களில் பரவிட்டு இருக்கு. அந்த ரீசன் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத் அவர்கள் அதுக்கப்புறம் திவ்யா இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருட்களை கண்டுபிடிக்கணும். காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. திடீர்னு வந்து இப்போ தக்காளி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தக்காளியை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த பக்கம் நடுவராக நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம் நிற்கிறாரு. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இருந்தாங்க. பார்வதி ஒரு சில தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நடுவரை தூக்கி வெளியே போட்டுட்டு சாண்ட்ரா அவர்களை புதுசாக வந்து உள்ளர வந்து அனுப்பிச்சு விட்றாப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். ஸோ இதெல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கண்கள்லாம் வந்து கட்டப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திவ்யா கணேஷ் இருக்காங்களே, அவங்க எட்டி ஒரு உதவ வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சலங்க சத்தம் வந்து கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சலசலப்பு வந்து நடந்திருக்கும். வினோத் வந்து பயங்கரமாக கோவப்பட்டிருப்பாப்புல. வினோத் கோவப்பட்டு காலால் எட்டி உதைக்க போயிருப்பாப்புல, வச்சிருப்பாப்புல. ஓகேங்களா? உடனே விக்கல்ஸ் விக்ரம், சபரிநாதன் எல்லாருமே ஒரு மாதிரி பரபரப்பாக இருப்பாங்க. என்னடா டி, என்னடா பண்ணுற, என்ன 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 வினோத் வினோத் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் வந்து கட் ஆயிருக்கும். வேற ஏதோ ஒன்றத்தை வந்து போட்டிருப்பாங்க. வேற என்னவோன்னா வைல்டு கார்டு என்ட்ரி வந்து கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு லைவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து போட்டு அட்டாச் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து சுத்தமாக வந்து தெரியவே கிடையாது. பட் அந்த இன்சிடென்ட் வந்து நடக்கும்போது திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, சரி விடுங்க விடுங்க, அதை பற்றி பேசாதீங்க, விடுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அமைதியாக போகக்கூடிய ஆள் கிடையாது திவ்யா கணேஷ். உண்மையாலுமே வந்து திவ்யா கணேஷ் வந்து வினோத் அவர்களை உதைச்சாங்களா அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வியாக வந்து இருந்துட்டு இருக்கு. அதே போல் வினோத் அவர்கள் உதைச்சாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உதைச்சாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதைச்சிட்டு தான் வந்துருந்தாங்க. ஸோ மேபி நம்ம அரோரா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டராக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் லைவ் கட் ஆனதுனால பெரிய பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு அந்த ஒரு விஷயம். இது வந்து வினோத் தான் வந்து பண்ணிட்டாப்ல, வினோத் தான் ஏதோ தப்பாக வந்து பண்ணியிருக்காரு, ஸோ அதனால தான் லைவ் வந்து கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் யாருமே அந்த இன்சிடென்ட்டை பற்றி பெருசாக வந்து பேசிக்கவே இல்லை. என்னதான் நடந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் என்ன ஆச்சு, டாஸ்கில் எவ்வளோ பாயிண்ட் வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட பெருசாக வந்து தெரியாமல் வந்து போயிடுச்சு. ஸோ அதை பற்றி இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு மீன்ஸ் நேற்று நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி, அதுக்கப்புறம் நம்மளோட விக்ரம், அப்புறம் நம்மளோட அரோரா, ஸோ இவங்க 3 பேர் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக விக்ரம் சொல்கிறாப்புல, நம்ம திவ்யா கணேஷ் வந்து உதைச்சிருக்காங்க போல், நான் சலங்க சத்தமெல்லாம் வந்து கேட்டுச்சு, நான் அதை வந்து கவனிக்கவே கிடையாது, யாருமே அது ஆக்சுவலாக யாருமே கவனிக்கல, அது ஒரு சலங்க சத்தம் மாதிரி வந்து கேட்டுச்சு, மேபி அது வந்து சும்மா கீழே கூட வந்து உதச்சிருக்கலாம். ஸோ அதனால் சலங்கை சத்தம் வந்து கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அரோரா கூட வந்து சொல்கிறாங்க. பட் விக்கல்ஸ் வந்து என்ன கிளாரிஃபை வந்து பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி அது உதைச்சாங்களா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் வினோத் வந்து உதைக்கிறதுக்காக போனார். அப்படி போகும்போதே சபரி நானெல்லாம் ஒரு மாதிரி பதட்டம் ஆகிட்டோம், அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க வினோத்தை, அவ்வளோதான் காலி பண்ணிவிடுவாங்க வினோத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே யாருக்குமே வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் திவ்யா கணேஷ் வந்து உதைச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதைச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ அதனால தான் என்னமோ தெரியல, அவங்க வந்து எதுவுமே அதை பற்றி கண்டுக்கவே இல்லை, எதுவுமே அதை பற்றி பேசவே கிடையாது. அவ்வளோ அதிகமாக பேசக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து திவ்யா. ஸோ அப்படி இருக்கும்போது அதை பற்றி பேசவே வேணாம் அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்லணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து கேட்குறாங்க. அதே போல் தான் கனி அவர்களும் வந்து கேட்குறாங்க, இல்லை திவ்யா வந்து பண்ணியிருப்பாங்க, ஸோ அதனால தான் அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்திருக்கு. ஆனால் அதை வச்சுக்கிட்டு வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வினோத் அவர்கள் தான் பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, திவ்யா அவர்கள் வந்து உதைச்சிட்டாரு, அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்திருக்கு, ஸோ அதனால தான் லைவே வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாயத்தை வந்து பூச ஆரம்பித்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து பேசக்கூடாது, தெரியாத ஒரு விஷயத்தை பேசி ஒரு ஆளை வந்து டீக்ரேட் வந்து பண்ணக்கூடாது. டீக்ரேடுன்றதெல்லாம் தாண்டி அது என்ன சொல்கிறது, என்ன தேர்ட் கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆள் மேலே வந்து பூசக்கூடாது அப்படின்றதுல நான் வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்கம்பா. மற்றவங்க பூசினாங்க அப்படின்னா அவங்கள காரி துப்புங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் சில வேலைகளை அப்பப்போ வந்து பண்ணிக்கிட்டு தான் வந்து இருப்பாப்புல, ட்ரிகர் பண்ணுவாப்புல, மார்க் பண்ணுவாப்புல. திடீர்னு கோவப்பட்டாங்க அப்படின்னாங்க என்ன வேணாலும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு ஆளாக பார்க்கப்படுகிறது வீட்டுக்குள்ளே. ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து இந்த நெக்லஸ் பிரச்சனை வந்து வந்துச்சு இல்லையா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களும் கமருதீன் அவர்களும் ஓடி போய் வந்து எடுக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அது வந்து தப்பாக போய் மறுபடியும் அட்டம் அடிச்சு அதுவும் தப்பாக போய் அந்த மாதிரி நிறைய ஃபிசிக்கல் வயலன்ஸ் எல்லாம் வேறு வந்து நடந்தது. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு சரியான சண்டை மேலே சண்டை வந்து வினோத் அவர்களுக்கும் பிரஜன் அவர்களுக்கும் வந்து நடந்திருக்கும், வினோத் அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் வந்து நடந்திருக்கும், வினோத் அவர்களுக்கும் அமித் அவர்களுக்கும் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சண்டை மேலே சண்டையாக வந்து இருந்துட்டு இருக்கும். ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுவாங்க. என்ன இது இவ்வளோ வயலன்ஸாக வந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க, உங்க கூட நாங்கள் கேம் விளையாடணுமா வேணாமா, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தேவையில்லாமல் சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காப்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். பிரஜன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் வந்து ஒரு மாதிரி சண்டை பிடிக்க வந்து போயிருப்பாப்புல. ஏன்னா அவர் வந்து வெளியே நின்றுட்டு இருப்பாங்க எல்லாம் கேங்காக. அந்த நேரத்தில் இவர் சாப்பிட்டு வெளியே வருவார். ஸோ அப்போ ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கும். அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் திவ்யா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான பிரச்சனை வந்திருக்கும். போ அப்படின்னு சொன்னதே ஒரு பெரிய தப்பாக வந்து பார்த்திங்கன்னா திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் மோசமாக வந்து பேசுகிறாங்க, இப்படிப்பட்ட ஆட்களை எதுக்காக வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கீங்க, நான் வேணா எவிக்டாக வெளியே போகிறேன் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வந்து திவ்யா கணேஷ் பேசியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் பெரிய கொஷின் மார்க்கு. இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமெல்லாம் பயங்கரமாக முரண்பட்டாப்ல.
என்ன பண்ணாங்கன்னா, மொத்த பேரையும் கூட்டு வச்சு 15 பேரையும் கூட்டு வச்சு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரையும் உட்கார வச்சு வினோத் அவர்கள் இப்படியெல்லாம் பண்ணுறாரு, இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாரு, ரொம்ப மோசமாக வந்து நடந்துக்கிறாரு, கேவலமாக வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி திவ்யா கணேஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத் மேலே அடுக்கடுக்காக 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 வந்து பார்த்திங்கன்னா அந்த குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆதிரி அவர்களும் வந்து கூட சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத் அவர்கள் அப்படியே டோட்டலாக வந்து எதிர்காப்புல. ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து என்னுடைய கேரக்டர் சரியில்லை, என்னோட இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தா பரவாயில்ல, அது ஒரு டிஸ்கஷனாக வச்சுருந்தா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் 15 பேரையும் கூப்பிட்டு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் நீங்கள் கூப்பிட்டு என்னை பற்றி நீங்கள் இப்படி வந்து சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க, என்னுடைய கேரக்டரை தப்பான கேரக்டர் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் அவர்களை வந்து அந்த இடத்துல வந்து வினோத் அவர்கள் போட்டு பொழந்திருப்பாங்க. ஆக்சுவலாக அது ஒரு நல்ல விஷயந்தான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த பேரையும் வீட்டெல்லாம் கூப்பிட்டு வினோத் அவர்கள் இப்படி பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, அந்த மாதிரி நடந்துக்கிறாரு, இந்த மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது அப்படின்றது பெரிய தவறு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 7ல் வந்து நடந்திருக்கு. ஒரு ஆளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைனால ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து ஒரு ஆளுக்கு ரெட் கார்டே கொடுத்து வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துருமோ அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்திருக்காப்புல வினோத் அவர்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் வந்து முரண்படுறாப்புல திவ்யா கணேஷ் வந்து சொன்னதுக்கு. இல்லை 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 திவ்யா, நீ வந்து பண்ணுறது வந்து பெரிய தப்பு. நான் ஜென்ரலாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். ஒரு ஆள் வந்து சின்ன சின்ன தவறுகள் செய்கிறாங்க அப்படின்றதுனால, இல்லை நெகட்டிவிட்டியாக சில விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்தமாக அவருடைய கேரக்டரே அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறது, அதுவும் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கூட்டு உட்கார வச்சு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஆக்வர்டான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் நான் முரண்படுறேன் அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் வந்து என்னடா நமக்கு சப்போர்ட்டிவாக தானே எல்லாமே வந்து போயிட்டுருக்கு, திடீர்னு பார்த்தா என்னடா இவன் நமக்கு வந்து ஆப்போசிட்டாக வந்து பேசுகிறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷனுக்கு வந்து போவாங்க. ஆனால் வந்து டிஸ்கஷன் பண்ணாலும் கூட வந்து விக்ரம் வந்து கிளியராக வந்து சொல்லிட்டாப்புல, இல்லை திவ்யா இது இப்படி தான் ப்ரொஜெக்ட் ஆகும், இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம், உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசி முடிவு பண்ணிக்கோங்க. மொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கூப்பிட்டு இவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறது மொத்தமாக அவருடைய கேரக்டரே காலி பண்ணுற மாதிரி வந்து ஆகிடும். அது ரொம்ப பெரிய தப்பு. அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணாதீங்க, ஒஸ்ட் கேரக்டர் பேட் கேரக்டர் அப்படி மாதிரி கிரியேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து நான் அப்படியெல்லாம் வந்து சொல்ல கிடையாது, கேரக்டரை பற்றியெல்லாம் நான் வந்து சொல்ல கிடையாது, ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்றது மாதிரி தான் நான் வந்து சொல்ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ அது என்னென்னா, இப்போ விக்ரம் அவர்கள் வந்து அதை பற்றி மேட்ச் பண்ணுறாப்புல. அதாவது நைட் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால விக்ரம், அப்புறம் அரோரா, அதுக்கப்புறம் வந்து கனி. ஸோ எனக்கு என்னமோ அந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு தான் இவங்க வந்து இப்படி மேட்ச் பண்ணி அதுக்கு ஒரு இன்சிடெண்ட்டை வந்து எடுத்து இப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் நைட்டு போட்டு உடச்சிருக்காங்க. ஸோ மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அரோரா அவர்களும் வந்து சொல்கிறாங்க அண்ட் கனி அவர்களும் வந்து சொல்கிறாங்க. அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அவங்க வந்து ஜோன் அவுட் ஆயிடுறாங்க, அவங்கக்கிட்ட சில நேரங்களில் பேசவே முடிய மாட்டேங்குது, சில விஷயத்தெல்லாம் அவங்க அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் தேவை, ஏதோ உடல்நலம் சரியில்லையா என்னன்னு நமக்கு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரோரா சிங்க்லர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ மேபி திவ்யா அவர்கள் வந்து அப்படி யோசிச்சிருந்துருக்கலாம். ஆனால் அது கானா வினோத் அவர்களும் சில நேரங்களில் மார்க் பண்ணுறாப்புல, சில நேரங்களில் வார்த்தைகளை வந்து விட்டுறாப்புல. பட் அவராக வாண்டடாக போய் வார்த்தைகளை விடுறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்னை பொறுத்தவரையிலையும் லைவ் பார்த்த வரைக்கும் பெருசாக வந்து தெரியல. யாரெல்லாம் அவரை போய் சீண்ட ஆரம்பிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஃபயர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் அவர் கண்ட்ரோலே இல்லாமல் சில விஷயத்தை வந்து பண்ணுறாப்புல. ஆனால் யாரையும் பெருசாக கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பீப்பெல்லாம் போட்டு லைவில் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம், அதுக்கப்புறம் கனி, அதுக்கப்புறம் அரோரா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி நைட் என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்காங்க. பட் லைவ் கட் ஆனுச்சுல்ல, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் அவங்க வந்து பெருசாக வந்து சொல்லலை. ஓகேவா? திவ்யா கணேஷ் வந்து உதச்சிருக்கலாம், அதுக்கு வந்து வினோத் அவர்கள் திரும்ப உதச்சிருக்கலாம். ஆனால் திவ்யா கணேஷே சொல்லிட்டாங்க அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஏதோ ஒரு விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் முடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from அதை. நன்றி, வணக்கம்.